நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று வெளியிட்டுள்ள முக்கிய செய்தி குறிப்பு, அதனை பற்றிய தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வந்து பாத்தீங்கன்னா இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு என்ன என்று பார்க்கின்ற போது, கல்லூரி பேராசிரியர் தேர்வு. இந்த கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக அவர்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் ஆனது இன்று ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த நாள்ல ஆன்லைன் அப்ளிகேஷன் செலுத்துவதற்கு முன்பாக நம்ம எந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும், ஸோ அதனை குறித்த ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷனுடைய ஃபுல் டீடைல் கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்ஸை ஃபுல்லா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேர்விற்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அளவிற்கு செய்தி குறிப்பு என்ன செஞ்சிருக்காங்க, TRB சார்பாக வெளியிட்டிருக்காங்க. இது கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தியிலே நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா கல்லூரி பேராசிரியருக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. சோ இது உங்களுக்கான தகவலாக அமைக்கப்பட்டுள்ளது. சோ இந்த கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது கடந்த பதினான்காம் தேதி மார்ச் பதினான்காம் தேதியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியருக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சோ இது ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான போர்ட்டல் ஓபன் ஆயிருச்சு. சோ அதுல வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய இரண்டாவது அறிவிப்பு இந்த ஆண்டுக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷனுடைய டேட்டு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு எப்ப நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கிறாங்க, சோ அது மட்டும் இல்லாம இதனுடைய ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துட்டாங்க. Apply now. So இந்த அப்ளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படிக்க சொல்லியிருக்காங்க. சோ இதுல ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றிய முழுமையான தகவல் கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், அப்ளை பண்ண போயிடலாம். சோ அதுதான் இன்றைய பத்திரிகை செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களை விண்ணப்பிப்பதற்கு தேவையான சான்றிதழ், அது மட்டும் இல்லாம அந்த சான்றிதழை எவ்வாறு பெறணும், அந்த சான்றிதழ் குறித்த முழுமையான தகவல், வேற என்னென்ன உங்களுக்கான பேட்டர்ன் எல்லாமே நோட்டிபிகேஷன்ல தெள்ள தெளிவா கொடுத்திருக்காங்க. அதை ஒரு முறை ரீட் பண்ணிட்டு அடுத்து நீங்க என்ன செய்யுங்க, அப்ளை பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் கொடுத்தது மார்ச் பதினான்கு, அப்ளிகேஷனுடைய டேட்டு மார்ச் இருபத்தெட்டு என்று ஆரம்பிக்குது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு, பேமெண்ட் கட்டுவதற்கான லாஸ்ட் டேட்டும் சாரி ஏப்ரல் இருபத்தி ஒன்பது லாஸ்ட் டேட்டு. பேமெண்ட் செலுத்துவதற்கான கடைசி நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, எட்டாவது மாசம் நான்காம் தேதி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆகவே ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி. சோ இதை ஃபுல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருக்குது. நம்ம அப்ளிகேஷன்ல கொடுக்கக்கூடிய தகவல் ரொம்ப முக்கியமானது. அதனால ஒரு முறைக்கு இருமுறை அதை செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அதற்கு என்னென்ன டீடைல் கொடுத்திருக்காங்க அந்த நோட்டிபிகேஷனை படித்து பார்த்து அந்த அப்ளிகேஷனை ரெடி பண்ணிட்டு அப்ளிகேஷனுக்கு தேவையான சான்றிதழை ரெடி பண்ணிட்டு அடுத்து அப்ளிகேஷன் பண்ணுங்க. ஸோ இன்று ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் குறித்த தகவலை TRB பத்திரிகை செய்தியாக கொடுத்திருக்கு. தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.